சில அமல்கள் இருக்கிறது, அந்த அமலை ஒரு முஸ்லீம் வாழ்க்கையில செஞ்சிட்டாருன்னா அதுக்கப்புறம் அவர் பாவமே செஞ்சாலும் அவருக்கு மன்னிப்பு தான். நாம மௌத்தாகிறதுக்கு முன்னால அந்த மாதிரி அமலை செஞ்சுட்டு மௌத்தாகணும். அந்த மாதிரி ஒரு அமலை தீனுக்காக செய்யணும். இந்த பத்ர் நமக்கு கற்றுத்தருகிற பாடம் அதுதான். வாழ்க்கையில ஒரு அழுத்தமான ஒரு காரியத்தை நாம செஞ்சுட்டு மரணிக்க வேண்டும். ஒரு மன்னர் இருந்தாரு ஒரு காலகட்டத்தில். அவர் வந்து ஒரு பெரிய அழகான ஒரு பள்ளிவாசல் கட்டணும்னு நினைச்சார். தன்னுடைய சொந்த பணத்துல கட்டணும், வேற யார்கிட்டையும் காசு வாங்கக்கூடாது, தான் மட்டும் அந்த பள்ளிவாசலை கட்டணும், காலத்துக்கும் அந்த பள்ளி நிலைச்சிருக்கணும் அப்படின்னு நினைச்சார். பள்ளியினுடைய கட்டுமான பணிகளை ஆரம்பித்தார். பள்ளியினுடைய முகப்புல அந்த பள்ளி கட்டுமான பணி முடிவடைவதற்கு முன்னாலேயே இது இன்ன அரசர் கட்டிய பள்ளிவாசல் அப்படின்னு சொல்லி பதிச்சுட்டார், எழுதிட்டார். பள்ளிவாசல் கட்டட வேலை நடந்துட்டு இருக்குது. இந்த நிலையில ஒரு நாள் கனவுல அந்த மன்னர் இப்படி ஒரு காட்சியை பார்க்கிறாரு. அவர் எந்த பள்ளியை கட்டிட்டு இருக்கிறாரோ அந்த பள்ளியில அவருடைய பேர் எழுதப்பட்டிருக்குது. வானத்திலிருந்து ஒரு மலக்கு இறங்குறார். இறங்கி அவருடைய பெயரை நீக்கிவிட்டு, அந்த மன்னருடைய பெயரை நீக்கிட்டு அந்த நாட்டில் வாழக்கூடிய ஒரு பெண்மணியினுடைய பெயரை எழுதி வச்சுட்டு போயிடுறான். ஒரு பெண்ணுடைய பெயரை எழுதி வச்சிடறான். மன்னர் கண் விழிச்சு பார்க்கிறாரு, இது என்ன புதுமையா இருக்குது, யாராவது நம்ம பேரை அழிச்சிட்டாங்களோ அப்படின்னு காலையில வந்து பார்க்கிறாரு. பார்த்தா அவர் பேரு தான் இருக்குது, அவருடைய பேரெல்லாம் அழிக்கப்படலை. சரி, இது ஏதோ ஒரு பிரம்ம போல் தருது. மன்னர் போயிடுறார். ரெண்டாவது நாள் படுக்கிறாரு, அதே கனவு வருது. அவருடைய பேரை நீக்கிட்டு ஒரு பெண்ணுடைய பேர் எழுதப்படுது. எல்லாருமே கேட்கிறார் அமைச்சர்கள்ட்ட எல்லாம், வேணாம் இந்த கனவுலாம் கண்டுக்காதீங்க, விட்டுருங்கன்னு சொல்லிடுறான். மூணாவது நாளும் அதே கனவு வருது, அவருடைய பேர் நீக்கப்படுது, ஒரு பெண்ணுடைய பேர் எழுதப்படுது. இப்ப மன்னர் சொல்றாரு, இந்த கனவு வந்து ஒரு அர்த்தம் இல்லாததா இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த பெயர்ல இந்த நாட்டில் எந்த பெண்மணி இருக்கிறாங்களோ அந்த பெண்ணை கூட்டுட்டு வாங்க. தேடி பார்த்தா ஒரு வயசான ஒரு கிழவி, ஒரு ஏழை பெண்ணு கிடைச்சாங்க. அந்த பெண்ணுடைய பேர் தான் பள்ளியில எழுதப்பட்டிருந்தது கனவுல. இப்ப மன்னருக்கு முன்னால் அந்த பெண்ணை கொண்டு வந்து நிறுத்தப்படுது. இப்ப மன்னர் கேட்டாங்க, இந்த பள்ளி நான் என்னுடைய செலவுல கட்டுறேன், ஆனா நான் கனவுல பார்த்தேன் உன்னுடைய பெயர் இந்த பள்ளியில எழுதப்பட்டிருக்கு, என்ன காரணம்னு சொல்லி. இப்ப அந்த பெண்மணி சொன்னாங்க, நான் இந்த பள்ளிக்கு எதுவும் செலவு செய்யலை, உங்களுக்கே தெரியும், நீங்க உத்தரவும் போட்டிருக்கீங்க. ரெண்டாவது, இந்த பள்ளியை கட்டுறதுக்கு செலவு செய்யற அளவுக்கு எந்த காசும் இல்லை, அதனால இந்த பள்ளிக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது. இப்ப மன்னர் சொல்றாங்க, இல்லை ஏதோ நடந்திருக்குது, உன்னுடைய பெயர் பொறிக்கப்படுதுன்னு சொன்னா ஏதோ நடந்திருக்கணும்னு சொல்லி. இப்ப அந்த அம்மா யோசிச்சு பார்த்துட்டு சொன்னாங்க, இந்த பள்ளிக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை, ஆனா அதே நேரத்துல இந்த பள்ளிக்கு பக்கத்துல ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு, அதுக்கும் எனக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குதுன்னா அது என்னன்னு சொல்லி கேட்டப்போ சொன்னாங்க, ஒரு நாள் இந்த பள்ளி நீங்கள் கட்டுற பள்ளிக்கு பக்கத்தில் நான் நடந்து போனேன். அங்கே ஒரு வாகனம் ஒன்று, ஒரு விலங்கு ஒன்று கட்டப்பட்டிருக்கு. விலங்குன்னு வருது, அது குதிரையோ கழுதையோ ஒரு விலங்கு ஒன்று கட்டப்பட்டிருந்தது. அந்த விலங்குக்கு பக்கத்தில் குடிப்பதற்காக ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த விலங்கால அந்த பக்கெட் வரைக்கும் வர முடியல, நெருங்குது, அது கட்டு பிடிச்சி என்னன்னு இழுத்துருது, அந்த தாகத்தில் தவிக்குது, பக்கத்தில் வர முடியல. அதை பார்த்த எனக்கு கஷ்டமாக இருந்தது. நான் அந்த பக்கெட்டை தூக்கி கொண்டு போய் அந்த விலங்குக்கு பக்கத்தில் நான் வச்சேன். அது தாகம் தீர தண்ணி குடிச்சது. இது நான் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக நான் செஞ்சேன். இப்போ அந்த மன்னர் சொன்னார், நான் வந்து இந்த பள்ளிவாசலை ஒரு பெயருக்காக புகழுக்காக கட்டினேன், இவ்வளவு செலவுகள் செஞ்சு நான் கட்டினேன். ஆனால் நீ செஞ்ச அந்த காரியம் ஒரு விலங்குக்கு தண்ணீர் புகட்டியது ஒரு சாதாரண காரியம், ஆனால் நீ அல்லாஹ்வுக்காக செஞ்ச. அல்லாஹ் இதன் மூலம் உணர்த்தினது, ஒரு சாதாரண காரியம் அல்லாஹ்வுக்காக செய்யப்பட்டால் அவங்களுடைய பேர் தான் துன்யால நிலைச்சிருக்கும். அதனால தான் இந்த செயல் எங்க நடந்ததோ அதுக்கு பக்கத்தில் அல்லாஹ் உன்னுடைய பேரை வந்து எழுதிட்டான். எனவே இனிமே இந்த பள்ளி வாசல் உன் பேர்ல தான் இருக்கும்னு சொல்லிட்டான். இந்த சம்பவம் நமக்கு என்ன உணர்த்துகிறது? தீனுக்காக நாம செய்யக்கூடிய ஒரு சின்ன காரியம், அதுல இஹ்லாஸ் இருந்துச்சுன்னா கியாமத்து வரைக்கும் அல்லாஹ் நீடிக்க வச்சிருவோம்.